இவர்கள் யாரை பின்பற்றாங்க அப்படின்னா பிஜே என்று சொல்லக்கூடிய தனிநபரை பின்பற்றுறாங்க. இந்த பிஜே என்று சொல்லக்கூடிய இந்த தனிநபர் சொன்ன விளக்கத்தை தான் இவங்க வந்து மார்க்கமாக எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க. ஏன்னு சொன்னால் அந்த பிஜே என்று சொல்லக்கூடிய நபர் சொல்வதற்கு முன்னால மார்க்க விஷயமாக இவர்கள் வேறு நிலைப்பாட்டில் இருந்திருப்பாங்க. அதுக்கு அவர் சொன்ன பின்னால் என்ன பண்ணுவாங்க, அந்த விஷயத்தை எல்லாம் மாற்றி கொண்டிருப்பாங்க. அப்போ இன்னும் சொல்ல போனால் இவர்கள் என்ன பண்ணுறாங்க, ஒரு விஷயத்தில் கூட பிஜேக்கு முரண்படாமல் என்ன பண்ணுறாங்க, அவர் விளக்கத்தை வைத்து தான் மார்க்கத்தை அணுகுறாங்க. அப்படின்னா அப்போ இவங்க யாரை வச்சு மார்க்கத்தை எடுக்கிறாங்க? நிச்சயமாக இவர்கள் குர்ஆன் ஹதீஸை பின்பற்றவில்லை, மாறாக குர்ஆன் ஹதீஸ் என்ற பெயரில் உள்ள பிஜேவுடைய சொந்த சரக்கை தான் பின்பற்றுறாங்க. நம்ம பிஜேவை சொல்வதற்கு காரணம் என்னன்னா, அவரை குறிப்பிட்டு நம்ம வந்து அவருடைய தனிப்பட்ட இமேஜை நம்ம பாதிக்க வேண்டும் என்று நம்ம சொல்லலை. மாறாக இவர் மார்க்கத்தின் பெயரால் ஏற்படுத்திய களங்கம் இருக்கா இல்லையா, தன்னுடைய சுய கருத்தை மார்க்கமாக சொல்லி அதற்கு மாற்றமாக யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரையும் வழிகேடு என்ற முத்திரை குத்தினார். அதுக்கு மாற்றமாக சஹாபாக்கள் இருந்தாலும் அவங்க எல்லாம் மனிதர்கள், அவங்களெல்லாம் தவறாக என்ன செஞ்சிருவாங்க, மார்க்கத்தை விளங்கியிருப்பாங்க. லட்சோப லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இமாம்கள் வந்திருந்தாலும் அவங்களெல்லாம் என்ன பண்ணியிருப்பாங்க, அவங்கெல்லாம் மனிதர்கள், அவங்கெல்லாம் தனிப்பட்டு தவறு வரும். இங்கே அண்ணன் இருக்காரா இல்லையா பிஜே, இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து மார்க்க ஆய்வாளர், இந்த சிறந்த நூற்றாண்டின் வந்து அவர் தான் அந்த நூற்றாண்டினுடைய சிறந்த ஆய்வாளர் என்றெல்லாம் மக்கள் பேசுகிறாங்கன்னா எவ்வளவு பரிதாபமாக எவ்வளவு வேடிக்கையாக இருக்கிறது. அப்போ எப்படிப்பட்ட எந்த அளவிற்கு மக்களுடைய மனதில் வந்து இவர் வந்து தன்னுடைய பேச்சு திறமையின் மூலமாக இடம் பிடித்திருப்பார் என்று நம்ம புரிந்து கொள்ளணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்றாங்க பாருங்க, அதாவது இன்ன மினல் பயானில் சிஹரும், பேச்சில் வந்து ஒரு விதமான சிஹிர் கவர்ச்சி இருக்கிறது, மக்களை வசீகரப்படுத்தக்கூடிய ஆற்றல் இருக்கிறதுன்னு சொல்றாங்க. அப்போ இதை வந்து இவருடைய அந்த பேச்சில் நம்ம பார்க்கிறோம்.